படம் பாதியிலே விக்ரமுக்கு தெரிஞ்சுக்க இந்த படம் ஓடாதுன்னு பாதியிலே தெரியும் சார்.
நல்லா ஓடிட்டு இருக்கு, நீங்கள் ஓடாது.
எங்கே ஓடிக்கிட்டு இருக்கு? நீங்களே ஓட்டிகிட்டு இருக்க வேண்டியது தான். ரஞ்சித்தோட வீட்டில் தான் ஓட்டிகிட்டு இருக்கணும். கமெண்ட்ஸுங்க அப்படி கழுவி கழுவி ஊற்றுறானுங்க. தொங்கலான்றான் ஒருத்தன், நான் சொல்கிறேன் thangalaan செங்கலான். உள்ள ஒரு ஒரு உள்ள ஒரு மணி அடிக்கும் சார் எப்போவுமே. அதுக்கு மீறி உங்கள் மணி அடிக்கிறதுலாம் உங்கள் ஃபோன் மணிலாம் அங்கே ஒன்றுமே கிடையாது. உள்ள ஒரு மணி அடிக்கும். ஒரு படம் எடுக்கிறீங்க சார், vikram ஏன் சார் அவ்வளோ அழுக்காக காட்டணும்? அப்படி அழுக்காக இருந்ததா நாடு? பேப்பர் கப்புன்றது அதுவும் வெள்ளைக்காரன் தான் பண்ணான். பேப்பர் கப்புன்ற அந்த இது வந்து யூஸ் அண்ட் த்ரோன்ற வார்த்தை எங்கே சார் வந்தது? தேட்டரில் ஆப்ரேட்டரே தங்கலைங்க. என்ன போய் தங்கலான்னு பார்க்க சொல்கிறீங்க? ஆப்ரேட்டரே தங்க மாட்டேங்கிறான். அஞ்சு நிமிஷம் அந்த படத்தை தொடர்ந்து பார்த்துட்டாங்கன்னா, நான் அந்த மக்களுக்கானவன், வண்ணாரப்பேட்டை எங்களுது தான், சைதாப்பேட்டை எங்களுது தான், வடசென்னை எங்களுது தான், வடசென்னை உண்டுன்னு சொல்லவே முடியாது. வெற்றிமாறன் படம் அது.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நீல கலர் சட்டை, நீல கலர் வாட்சு, நீல கலர் கேப்பு, thangalaan படம் பார்த்துட்டு குறியீடோடு வந்திருக்கீங்களா சார்?
thangalaan நான் பார்க்கலனா கூட இந்த நீல குறியீடுக்கு எதிரான ஆள் நான் கிடையாது. thangalaan பார்க்கலன்னு என்ன பண்ண?
என்ன சார் ஊரே பார்த்துருச்சு, நீங்கள் பார்க்க மாட்டீங்க?
எந்த ஊர் பார்த்துச்சு?
உலகமே பார்த்துருச்சு,
இல்லை இல்லை, ஏதோ ஏதோ ஊர் நீங்களே. எது நம்ம இவர் ரஞ்சித்தோட ஊரா? எந்த ஊர்? ஏன்னா இப்போ ரெண்டு ரஞ்சித் இருக்கிறாங்க.
உலகமே பார்த்துருச்சு சார்.
பா ரஞ்சித்தோட ஊரா? எந்த ஊர் பார்த்தது?
இயக்குனர் pa ranjith தான் சார் சொல்கிறேன்.
அவரும் என் ரஞ்சித் தானே இயக்குனர், அவரும் இயக்குனர் தானே. பா ரஞ்சித்தா வெறும் ரஞ்சித்தா?
pa ranjith
ஆ அப்படி சொல்லுங்கள். அவரும் தானே இயக்குனர்.
அவரும் இயக்குனரா சார்?
கவுண்டம்பாளையம் ஆமாம், அவரும் தானேங்க இயக்குனர், அவரும் தான் இயக்குனர்.
கரெக்டு தான் சார்.
ஆனால் இவர் நல்ல இயக்குனர், அது நான் ஒத்துக்கிறேன், நல்ல இயக்குனர். நான் எதுக்கு ப்ளூவில் வந்தேன்னா, என்னை நீங்கள் படம் வாட்ச் பண்ணீங்களா? நீங்களே கரெக்டாக என்னை வாட்ச் இது வரைக்கும் வாட்ச் பண்ணியிருக்கீங்க, ப்ளூவில் தான் வந்திருக்கேன்னு. என்னென்னா சார், நான் முன்னாடி சொன்னது தான், படம் பார்க்க மாட்டேன்னு சொன்னேன். நியாயமாக ஒரு ப்ரொடியூசர் கவுன்சிலில் இருந்துக்கிட்டு ஒரு சக இயக்குனர் படத்தை வந்து பார்க்க மாட்டேன்னு சொல்கிறது வந்து எனக்கே தப்பு தான், எனக்கு தெரியுது, சொல்லக்கூடாது. அது வந்து ஒரு தொழில் துரோகம் தான், தப்பு தான். ஆனால் அதை மீறி எனக்கு என்னென்னா சார், எல்லா படத்தையும் ஆடியன்ஸ் இனிமேல் வந்து பார்க்கணுன்ற எண்ணம் எனக்கு இருக்குது. அதனால தான் நான் இப்போ இதை நான் பார்க்க மாட்டேன்னு சொன்னேன். இது மேலே எனக்கு எந்த வன்மமோ கோபமோ இல்லை. எனக்கு நீங்கள் திருப்பி திருப்பி தமிழை நான் அழுக்காக காட்டாதீங்கன்றது தான் என்னோட இது. நீங்கள் vikram vikram முதல்ல நான் வந்து vikram சாருக்கு என்னுடைய பாராட்டுக்கள். ஒரு படம் இன்னொன்று தெரியுமா, படம் பாதியிலே விக்ரமுக்கு தெரிஞ்சுக்க இந்த படம் ஓடாதுன்னு பாதியிலே தெரியும் சார்.
நல்லா ஓடிட்டு இருக்கு, நீங்கள் ஓடாது.
எங்கே ஓடிக்கிட்டு இருக்கு? நீங்களே ஓட்டிகிட்டு இருக்க வேண்டியது தான். ரஞ்சித்தோட வீட்டில் தான் ஓட்டிகிட்டு இருக்கணும், pa ranjith வீட்டில் தான் ஓட்டிகிட்டு இருக்கணும். கமெண்ட்ஸுங்க அப்படி கழுவி கழுவி ஊற்றுறானுங்க. தொங்கலான்றான் ஒருத்தன், நான் சொல்கிறேன் thangalaan செங்கலான். தங்கம்னு நினச்சா அது செங்கல் ஆயிடுச்சு. ஆனால் அந்த படத்தில் நிறைய எஃபோர்ட் போட்டிருக்காங்க. நம்ம அதை வந்து ஒட்டுமொத்தமாக, ஏன்னா ஒரு இயக்குனருக்கு தெரியும் அந்த அதை அந்த அதை உருவாக்க அந்த இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் எவ்வளோ மெனக்கெட்டிருப்பாருன்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி திரு vikram அவர்கள் ஓடாதுன்னு தெரிஞ்சும் எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்காரு. ஏன் நான் ஓடாதுன்னு சொல்கிறேன்னா, திரு விஜயகாந்த் அவர்கள் வந்து ஒரு படம் படம் டைட்டில் கேட்காதீங்க, ஒரு படத்தில் மூணாவது நாளே அவருக்கு தெரியுது இந்த படம் ஓடாது. மூணாவது நாளே தெரிஞ்சிடும் அவங்களுக்கு, ஸ்மெல் பண்ணிவிடுவாங்க. நடிகர்கள் இல்லையா, டைரக்டரோட ஒர்க்கு, கதை போகிற போக்கு கண்டுபிடிச்சிடுவாங்க, ஸ்மெல் பண்ணிவிடுவாங்க. விஜயகாந்த் சார் வந்து மூணாவது நாளே கண்டுபிடிக்கிறாரு இந்த படம் ஓடாதுன்னு. அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா ப்ரொடியூசரை கூப்பிடுறாரு. நான் ப்ரொடியூசரை சொன்னால் கூட நீங்கள் கண்டுபிடிச்சிருங்க, அதனால் ப்ரொடியூசரும் வேண்டாம், பெரிய ப்ரொடியூசர். அந்த ப்ரொடியூசரை கூப்பிட்டு, சார் இந்த படம் ஓடாது, அதனால் என் பேமெண்ட்டில் நீங்கள் பாதியை குறைச்சிங்க. இது இப்போ சார் மூணாவது நாள் சார், எப்படி சார் விஜயகாந்த்? அதனால தான் சார் இன்னமும் விஜயகாந்தை நம்ம கொண்டாடுறோம். அதே மாதிரி படம் முடித்து அவருக்கு அப்போ ஒரு நியாயமான சம்பளம், லட்சங்களில் தான் அப்போல்லாம் சம்பளம், பாதியை குறைச்சிக்கிட்டார். எனக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமும் ஆர்வமும், எப்பறம் அது மூணாவது நான் ஷூட்டிங்கில் இருக்கேன். ஏன்னா நான் அந்த கதை விவாதத்துக்கு போனோம், நாங்கள் கதை விவாதத்தில் சிலதை வேண்டான்னு சொன்னால் அதை மீறி அது ஷூட்டிங் நடக்குது. மூணாவது நாளில் அவர் சொன்ன உடனே இப்போ எங்களுக்கெல்லாம் என்ன கியூரியாசிட்டினா, விஜயகாந்த் சொன்ன மாதிரி நடக்குமா நடக்காதான்ட்டு பார்த்தா அதே மாதிரி படம் வரல சார். அது மாதிரி திரு vikram அவர்களுக்கு இந்த படம் ஓடாது அப்படின்னு தெரியும்.
எப்படி சொல்கிறீங்க சார்? உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாரா?
எதுக்கு சார் ஃபோன் பண்ணலாம் சொல்ல வேணாம் சார், உள்ள ஒரு ஒரு உள்ள ஒரு மணி அடிக்கும் சார் எப்போவுமே. அதுக்கு மீறி உங்கள் மணி அடிக்கிறதுலாம் உங்கள் ஃபோன் மணிலாம் அங்கே ஒன்றுமே கிடையாது. உள்ளே ஒரு மணி அடிக்கும் எப்போவுமே. ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு உள்ளே ஒரு மணி அடிக்கும், அந்த மணி அடிச்சிருக்கும். ஏன்னா சார் இந்த அந்த கதை என்ன சார் சொல்லுதுன்னா, என்னுடைய நண்பர்கள் பார்த்தாங்க, ஒட்டு மொத்தமாக நான் கேட்டதில்
எப்படி இருந்தாலும் கதையை கேட்டுட்டீங்க, பார்க்கலனாலும் நம்ம கதையாவது கேட்டுருவோம் அப்படின்னு.
இல்லை அவங்க வந்து திணிப்பாங்கல்ல, சார் நீ சொன்னது கரெக்டு சார், என்ன தெரியுமா சார் கதைன்னு சொல்லுவான்ல, அப்படி கேட்டுக்கிறது தான்.
ஆ,
என்னென்னா இந்த மாதிரி தங்கம் எடுக்க போகிற இடத்துல ஒரு பிரச்சனையை மாட்டிக்கிறாங்க, ஒரு சூனியக்காரி. அதில் இவர் திருப்பி மீட்டெடுக்க போகும்போது அவங்க ஒரு வெள்ளைக்காரன் ஒருத்தன் வரான், மேலே மேலதிக்க ஜாதி ஆட்களும் வராங்க, அவங்களெல்லாம் மீறி ஒரு ஜெய் எப்படி ஜெயிக்கிறாரு, இவ்வளோ தானே சார். இதில் மேல ஆதிக்கம்னு சொல்ல வேணான்ற நான் நான் சொல்ல வர்றது என்னென்னா சார், kgfன்ற ஒரு படம் இருக்குல்ல, ஒரு kgf, அந்த இடம் என்ன, அந்த ஆமாம் தங்க சுரங்கம், கோலாரில் இருக்கிற தங்க சுரங்கத்தை எப்படி அங்கே சின்ன ஆட்கள் பாதிக்கப்படுறாங்க.
தங்க சுரங்கம்.
ஏன்னா ஹீரோ வந்து அதில் சின்ன ஆள் தான் இல்லையா, அதுலேயும் சின்ன ஆள் தானே சார். ஆனால் சொ ஜாதியை சொல்லலை, ஜாதியை சொன்னாங்களா? சொல்ல தேவைப்படல. அப்படி ஒருத்த பெண்கள் மேல் மரியாதை வைத்திருக்கிற ஒருவன் அவன் எப்படி போராடி ஜெயிச்சு வந்தான்னு ஃபஸ்ட்டு செகண்ட் வரைக்கும் எடுத்தாங்க. ரெண்டுமே உலக லெவலில் கலெக்ஷன் கன்னட பட இண்டஸ்ட்ரியில். ஓகே, ஒரு சின்ன இண்டஸ்ட்ரி விஸ்வரூபம் எடுத்தது kgfல. ஏன்னா அவங்க கோல்டை கையில் தொட்டாங்க. அது மாதிரி தங்கலான்றது கோல்டு, கோல்டை கையில் எடுத்திருக்காரு.
kgf ரிசம்பிள் வரும்னு தெரியும் அவங்களுக்கு, தெரிஞ்சிருந்தாலும் பண்ணுறாங்க. பண்ணும்போது அதில் சுவாரஸ்யமான பகுதி என்ன தெரியுங்களா? ஒரு தங்கத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க, அதை உயிரை கொடுத்து போராடி அதை எடுக்கிறதுக்கு எப்பவுமே சார் உழைப்பாளி தான் இறங்கி வேலை செய்வான் சார். உழைப்பாளி ஒரு இடத்துல இறங்கிட்டானா அவனுக்கு வெற்றி, ரைட்? எந்த காலத்துலையுமே. இப்போது உழைப்பாளி அதை கொண்டு வந்து வச்சதை வெள்ளைக்காரனும் மேல ஆதிக்கம் கொண்ட ஆட்களும் வந்து கொள்ளையடிக்க பார்க்கும்போது அதை தடுக்கிறாரு ஹீரோன்றது. இந்த மேலாதிக்கம்னு நீ ஒரு ஒரு வர்ணத்தை பூசாமல் ஒரு வெள்ளைக்காரன்ற ஒரு வில்லன், ஒரு மேலாதிக்கம்ன்ற ஒரு வில்லன், இந்த ரெண்டு வில்லனுங்களுக்கு நடுவில் ஒரு இன்னசென்ட்டான ஒரு vikram கேரக்டர் எப்படி போராடி மீட்டார்னு சொன்னாலே அந்த படம் வந்து இவ்வளோ விமர்சனங்களுக்குள்ள தள்ளப்பட்டிருக்காது. நேற்றெல்லாம் நீங்கள் பார்த்தா நான் வந்து படம் பார்க்கலன்னு சொல்லிட்டுமே என்ன ஆக போகுதுன்ற இது இல்லை, நான் சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டே வரேன். பார்த்துட்டு இருக்கும்போது தொங்கலான்னு சொல்கிறேன், அங்கே தான் இதெல்லாம் வருது, பயங்கர கமெண்ட்ஸுங்க வருது
அவருக்கு ஹேட்டர்ஸ் இருப்பாங்க, நெகட்டிவாகவும் பேசுவாங்கல்ல, நம்ம அதை வச்சு படத்தை எப்படி சொல்ல முடியும்?
சார். அது எப்போவுமே சார் ஃபஸ்ட்டு டே வராது, எப்போவுமே ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு வரும், அவ்வளோ ஹார்டா.
இப்போ நீங்கள் படம் ரிலீஸ் ஆகாமையே அவர் படத்தை பார்க்க மாட்டேன்னு சொல்கிறீங்க, பாரஞ்சித்தோட ஹேட்டராக இருக்கீங்க.
ஆமாம், இல்லை எங்களுக்கு தெரியும் சார், எங்களுக்கு தெரியும்
அந்த மாதிரி முதல் நாள் பார்க்குற ஹேட்டர்ஸ் எத்தனை பேர் இருப்பாங்க?
எங்களுக்கு தெரியும் சார். நாங்கள் முப்பது வருஷம் சினிமாவில் தொலைச்சிருக்கோம்ல, எங்களுக்கு ஒரு அறிவு இருக்குமா இருக்காதா? ஒரு ஒரு நான்லாம் வந்து சார் மூணாவது ரீல் பார்த்துட்டே நான் நான் டேரக்டராக இருக்கும்போது நானும் முருகதாஸ், எஸ்ஜே சூர்யாலாம் படம் பார்க்க கேடி குஞ்சுமோன் அனுப்பி வைப்பார், எல்லா படத்தையும் பாருங்கன்னு. நாங்கள் தேட்டரில் மூணாவது ரீல் பார்த்து நான் இன்ச்சு வந்துடுவோம், இந்த படம் சூப்பர் ஹிட் ஆகணும் பூவே உனக்காக நான் சொன்ன படங்கள் அப்படின்னு நிறைய படம் நாங்கள்லாம் ஒன்றா போய் பார்ப்போம். அது மாதிரி நமக்கு ஒரு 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 ஷார்ட்லேயே தெரியும், ஒரு ஷார்ட் வந்து ஒரு டேரக்டர் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டாருன்னா அந்த டைரக்டரோட மனநிலை எனக்கு தெரியும். அவர் அந்த ஷார்ட் எடுக்கும்போது அந்த டைரக்டர் என்ன மனோநிலையில் இருந்திருப்பார், இந்த மனோநிலை சஸ்டைன் ஆயிடுச்சுன்னா இந்த படம் சூப்பர் ஹிட் ஆகணும் நமக்கு ஒரு கணக்கு தான் இது. அது மாதிரி உங்களுக்கு திருப்பி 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 சினிமாவுக்குள் நீங்கள் ஒன்று ஒன்று திணிக்க பார்க்குறீங்க. என்ன திணிக்க பார்க்குறீங்கன்னா, தமிழர்களை கீழ்மட்ட மக்களை மேல் ஜாதி ஆட்கள் கீழே வச்சுருந்தாங்க, அதை அன்னைக்கு இருக்கிறவங்க போராடி தான் வந்தாங்க, இன்னைக்கு அப்படி இல்லை, நாங்கள் உங்களுக்கு ஈக்குவலாக வந்துட்டோம் அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்க.
உண்மைதானே அது?
எதுக்கு உண்மை சார்? எந்த காலத்துலையுமே தமிழை உங்களை அடிமைப்படுத்தலைங்க. நீங்கள் ஏன் அழுக்காக காட்டணும்? நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். ஒரு படம் எடுக்கிறீங்க சார், vikram ஏன் சார் அவ்வளோ அழுக்காக காட்டணும்? அப்படி அழுக்காக இருந்ததா நாடு?
இல்லை, அந்த ஸ்டோரிக்கு என்ன ஒரு தேவையோ அதெல்லாம் பண்ண முடியும்.
ஏன் சார் அதே தான் kgfல அப்படி யாரையும் காட்டலையே சார்.
இல்லை சார், அது போய் கோட் சூட்டு கோட் சூட்டு போட்டு அஜித் மாதிரியா சார் போக முடியும் அங்கே?
kgfலயும் நீங்கள் வா எண்டில் வான்றது தானே சார். ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்த ஒரு ரஞ்சித் ஆகட்டும், மாரி செல்வராஜ் வரும்போது கோட் சூட்லேயே வந்தாங்க, பத்து கோடி கார்லேயே வந்தாங்க, சாதாரணமாக வந்தாங்க, பஸ்ஸில் வந்திருப்பாங்க, நடந்து வந்திருப்பாங்க. நானும் அப்படி தான் இருந்தேன். ஓகே, அசிஸ்டன்ட் டைரக்டராக சுற்றும் போது அப்படி தான் இருப்போம். ஆனால் இன்றைக்கி உங்கள் நல்லா வளர்ந்துருக்கீங்கல்ல, இதே வளர்ச்சியை தானே நீங்கள் அவங்களுக்கும் காட்டணும். அவங்கள அழுக்கு அழுக்காகவே காட்டுறீங்களே சார், எல்லா படத்துலையும் ஒரே அழுக்காகவே காட்டுறீங்க சார்.
அந்த கதையில் அந்த கதை அப்படிப்பட்ட கதை சார்.
எங்களுக்கு நான் என்ன, நான் என்னோட அசிஸ்டன்ட்
அவர் விளிம்பு நிலையில் இருக்க மக்களை பற்றி எடுக்கிறாரு சார், அங்கே அப்படிதான் இருக்கும் சார்.
சார் விளிம்பு நிலை அந்த காலத்தில் இல்லை சார், நல்லா புரிஞ்சுங்க சார், விளிம்பு நிலையே இல்லை சார். எப்போ தெரியுமா சார் விளிம்பு நிலை வந்து, நான் நான் கேட்குற லாஜிக்கை மட்டும் நீங்கள் புரிஞ்சுங்க. நம்ம நாடு அவர் காட்டுற மாதிரியான அழுக்கான நாடாக இருந்துன்னு வச்சிங்களேன், தமிழ்நாடோ ஏதோ ஒரு திராவிட நாடு, நாலு ஸ்டேட்டும் சேர்ந்த திராவிட நாடு அழுக்காக இருந்ததுன்னு வச்சிங்களேன், வெள்ளைக்காரன் இங்கே வியாபாரம் பண்ண வந்திருக்கவே மாட்டான். நீயே பிச்சைக்காரன் வாங்கிட்டு போய் என்னத்தை நான் வியாபாரம் பண்ணுறது? ஒரு ஊருக்கு ஒருத்தன் வியாபாரம் பண்ண வரான்னா அங்கே நல்லா இருந்தால் தானே சார் வந்திருப்பான். அப்போ அடிப்படையில் தமிழ்நாடு சுபிட்சமாக இருந்த நாடு. முதல்ல இதை நீங்கள் அக்செப்ட் பண்ணீங்க.
எல் எல்லா இடத்துலையும் அப்படி இருந்திருக்குமா? தமிழ்நாட்டில் சென்னை ஒரு மாதிரி இருக்கும், திருநெல்வேலி ஒரு மாதிரி இருக்கும், மதுரை ஒரு மாதிரி இருக்கும், மதுரை பக்கத்தில் ஒரு நூறு கிலோமீட்டரில் இன்னொரு ஊர் வேற மாதிரி இருக்கும்.
ஓவராலாக நீங்கள் வசதியாக இருந்திருக்கிறீங்க நம்ம நம்மளுடைய மூதாதையர்கள், ரைட்? அதனால தான் இஸ்லாமியர் படையெடுத்து வரான் இங்கே போய் கொள்ளையடிக்கலான்னு. ஓகே, என் ஊரில் கொள்ளையடிக்கலான்னு ஒருத்தன் குதிரை எடுத்துன்னு வரான்னா ஒருத்தர் மட்டும் வச்சிருக்க மாட்டார் சார். அவரோட க அவர் ஒரு ராஜா இருக்காருன்னு வச்சுங்களேன், அந்த ராஜாவுக்கு அடியில் இருக்கிற மக்கள் அனைவரும் வசதியாக தான் இருந்திருப்பான். இந்த மக்களை பிரிச்சா பிரித்தாலும் தன்மை எப்போ வந்தது தெரியுங்களா? இஸ்லாமியர் படையெடுக்க அப்புறம் தான். நீங்கள் அதை சொல்லுங்க. திருப்பி திருப்பி மேலாதிக்க ஜாதி உங்களை இது பண்ணிச்சுன்னு யார் மேலாதிக்க ஆதிக்க ஜாதின்னு யாரை சொல்ல வரீங்க? மேலாதிக்க ஜாதி மேலாதிக்க ஜாதி எங்களை போட்டு அமுக்கி வச்சதுன்னா கிடையாது. நம்மெல்லாம் ஒன்றா இருந்தோம். நான் சொல்ல வர பாயிண்ட்டு, நம்மெல்லாம் ஒன்றா தான் இருந்தோம். சூத்திரன் என்ற பேரில் அனைவரும் ஒன்றாக இருந்தோம். ஓகே, இடையில் வந்த இஸ்லாமியன், ஓகே, கொள்ளையடிக்க வந்த இஸ்லாமியர்கள் படையெடுப்புக்கு பிறகு நமக்குள் பிரிவினை உருவாச்சு. அந்த பிரிவினையை யூஸ் பண்ணது ஆரியர்கள். அங்கே தான் ஆரியர் மாறுறான். நான் இதெல்லாம் நானாக பேசலை சார், விவேகானந்தருடைய புக்கை படிச்சுட்டு நான் பேசுகிறேன். ஆரியர்கள் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இஸ்லாமியரோட ஃப்ரெண்ட்ஷிப் ஆகுறாங்க. அவர்களுக்கு இந்த நாட்டை பற்றின டீட்டெயிலாம் சொல்லி அவர்கள் பெரிய பெரிய பொறுப்புகளை வாங்குறாங்க. இது இஸ்லாமியர்கள் வந்ததுக்கப்புறம். அதுக்கப்புறம் வெள்ளைக்காரன் வரான். வெள்ளைக்காரனையும் அப்படியே என்ன பண்ணுறான், ஆரியர்கள் அவங்களுக்கு ஃபேவராக போய் நமக்கு எதிராக மாறுறாங்க. மாறினது உண்மை. அதுக்கு முன்னாடி ஆரியர்களோட வேலை அது கிடையாது. ஆரியர்கள் வந்து பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும். அப்போது குருவாக இருப்பாங்க, ஓகே, குருகுலம் இருக்கும், அதில் அவங்க பண்ணுவாங்க. வந்து கற்றுக்க வரவங்க கொடுக்குற காசு பணம் தான். அன்னைக்கு காசு பணம் இல்லை, பொருள். அப்படி தான் அவர்களுடைய வாழ்வாதாரம் இருந்தது. அவர்களுக்கு மரியாதை மட்டும் இருக்கும், குருங்கிற மரியாதை மட்டும் இருக்கும். அவங்க வேலை செய்யக்கூடாது. வேலை செய்கிறது யாருன்னா வைசியனும் சூத்திரியனும். சத்திரிய நாட்டை பாதுகாக்கணும். இவர்களுக்கு அறிவுரை சொல்கிறது தான் அவன் வேலை. அவன் போய்
இல்லை, அதுதானே ஏற்றத்தாழ்வுன்னு சொல்கிறாங்க வர்ணாசிரமத்தின் அடிப்படையில்.
எது இப்போ உங்கள் உங்ககிட்ட டிரைவரை ஏன் போடுறீங்க? உங்கள் ஏன் சார் டிரைவரை போடுறீங்க? இனிமேல் நீங்கள் உங்கள் டிரைவர் தூங்குங்க, டிரைவரை போடாதீங்க, யாரும் டிரைவரை போடாதீங்க. நாளையிலேருந்து நான் நாளையிலேருந்து நான் ரஞ்சித்து கா காரை பார்க்கும்போது ரஞ்சித் ஓட்டிட்டு வரணும்.
யார் வேணால் டிரைவர் ஆகலாம் சார். இல்லை சார்,
ரஞ்சித்தோட வீட்டில் வேலைக்காரன் இருக்கக்கூடாது. ஏன் வைக்கிறீங்க? உங்களுக்கு ஒன்றுனா
இன்னார் தான் இன்னார் தான் இருக்கணும்னு சொன்னால் தான் சார் பிரச்சனை. தகுதி அடிப்படையிலையோ இல்லை ஒருத்தர் வரணும்னு விருப்பப்படுறானோ வரலாம்.
ஏன் வைக்கிறீ சார்? அப்போ அங்கே மட்டும்னா இல்லை, அங்கே மட்டும் நான் சட்டை அங்கே மட்டும் சட்டை பிடிச்சி இழுத்துட்டு வந்துருப்பாங்களா?
இவங்க தான் டிரைவர் ஆனோம், இவங்க தான் முதலாளியாக இருக்கணும். இதுக்கு முன்னாடி அப்படி தானே இருந்துச்சு. யார் மலை யார் மலத்தை ஆளுனாங்க, யார் கோயிலில் பூஜை பண்ணாங்க?
யார் யார் சார்? சார் மலை ஆளுன வெள்ளைக்காரன் சார். சார் மலை ஆளுற செட்டப்பை கிரியேட் பண்ணது யார் சார்? அன்னைக்கெல்லாம் பொட்டை வெளியில் போய் அப்படியே போவாங்க, அதுவே உரமாக மாறும். ஓகே, துணி துவைக்கிறதுக்கு ஆள் கிடையாது, அவனை அவன் துவைச்சிக்கணும். செருப்பு போ செருப்பு தைக்கிற வேலை கிடையாது. ஏன்னா மண்ணில் நடந்தால் மண்ணுக்கு துரோகம்னு செருப்பு போடாமல் நடந்தவன் நம்ம ஆள். ஓகே, ஒரு ராஜா போட்டான்னா ராஜாவுக்கு மந்திரியே செஞ்சு செருப்பு தைச்சு கொடுப்பான், ஏன்னா அடுத்த போஸ்ட்டுக்கு போகணுன்னு. அன்னைக்கு யாருமே யாரையும் பிரிக்கல. என்னைக்கு உங்களை ஆதிக்கம் செலுத்த ஒரு கூட்டம் வந்ததோ அந்த கூட்டம் தான் அந்த செப்டி டேங்க்கு. அதில் எல்லாம் அதெல்லாம் எப்போ ஆயிரம் வருஷமாக இருந்தது? எல்லாம் இப்போ வந்தது சார். செருப்பு இல்லாமல் நீ வெளியே வர, ஷூ போடுறது யார் போட்டது? வெள்ளைக்காரன் ஷூ போட்டான். எல்லாத்தையும் அவன் தான் சார் நம்மளை வந்து அடிமைத்தனத்தை இந்த நம்ம திராவிட மண்ணுக்கும் திராவிட நாட்டுக்கும் இந்திய நாட்டுக்கும் கற்றுக் கொடுத்து சொல்லி கொடுத்து செய்டான்னு பண்ணது வெள்ளைக்காரன் மெயினா.
சரி, ஒரு தெருவுக்குள்ளே நடக்கக்கூடாது, இல்லை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் வரும்போது துண்டை தோலில் போடாமல் இடுப்பில் கட்டணும், இதெல்லாம் இப்போ வெள்ளைக்காரனா சார் கொண்டு வந்து
இதெல்லாம் வெள்ளைக்காரன் இஸ்லாமியருக்கு அப்புறம் ஆரியர்கள் செய்தது. அதுக்கு முன்னாடி ஆரியம் அப்படி செய்யவே இல்லை. எங்க ரெக்கார்டு எடுத்து காட்டுங்க, ஒரு வேதத்தில் சொல்லுங்க.
எந்த அடிப்படையில் சார் சொல்கிறீங்க?
நீங்கள் இப்போ நான் நான் விவேகானந்தருடைய புக்கை ஃபுல்லாக படிச்சுட்டு பேசுகிறேன் சார். நான் நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, அவர் எல்லாத்தையும் படிச்சிருக்காரு. அவர் கடந்த ஆயிரம் வருடங்களாக ஆரியர்கள் நீங்கள் கீழ்நிலை மக்களுக்கு பண்ண துரோகத்தால் தான் நீங்கள்லாம் கஷ்டப்படுறீங்கன்னு அவர் அவரோட ஸ்டேட்மெண்ட் இருக்குது. அவர் எல்லாத்தையும் படிச்சிருக்காரு. அது எப்போ நடந்ததுன்னா வெள்ளைக்காரர்கள் வந்ததுக்கு அப்புறம் அது அதிகமாக போச்சு. ஏன்னா அவன் அறிவு சார்ந்து இவன் பிராமினுக்கு இவனுக்கு நாலேஜ் இருக்குன்னு கூப்பிட்றான். கூப்பிட்டு கூட வச்சுக்கிட்டு பொறுப்பு அதிகமாக கொடுத்தவொடனே இவன் தப்பாக மாறிட்டான். அதுக்கப்புறம் தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் வருது. அதில் கொஞ்சம் ஊரில் பண்ணையார் இருக்காருன்னு வச்சுங்க, பண்ணையார் கூட இவன் ஒன்று சேர்ந்துக்கிறது. யார்? நம்ம ஆரியனும் இவனும் சேர்ந்துக்கிட்டு வெள்ளைக்காரனுக்கு ஃபேவராக இருக்கிறது. அப்படித்தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடந்தது. இது எல்லாமே ஒரு ஐநூறு மேக்சிமம் ஆயிரம் வருஷம்.
இல்லை சார்,
ஆனால் தமிழர்களுக்கான பாரம்பரியம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் வருஷம் பாரம்பரியம். இந்த ஐயாயிரம் பத்தாயிரம் வருஷம் பாரம்பரியம் பாரதம்னு வச்சுங்க, தமிழ்நாடு கிடையாது, பாரதம், திராவிட நாடு பாரதம். பாரதம் வந்து ஒரு ஏழு எட்டாயிரம் வருஷத்துக்கு முந்தைய ரெக்கார்டு இருக்குது. அப்போ வந்து மனிதனுக்கு வந்து இவ்வளவு மென்மைத்தனம் இல்லாமல் சண்டை தான் எப்போவுமே. இந்த மன்னன் அந்த மன்னனும் சண்டை போட்டுக்குவான், இந்த நாட்டை பிடிப்பான் அந்த நாட்டை பிடிப்பான், இப்படி தான் அவங்களுக்குள்ளே இருந்தது சார். ஸோ ஓவராலாக ஒரு சினிமாவில் ஏன் thangalaan நான் பார்க்கலங்கிறதுக்கான அடிப்படை காரணம் டூ மச் ஆஃப் டர்ட்டினஸ் இருக்குது படத்தில். அது நீங்கள் ரியாலிட்டின்னு சொன்னால் கூட
இல்லை சார், ட்ரெஸ்ஸு மேலே இல்லை அவங்க ஸ்கின்னு மேலே அந்த கதைக்காக இருக்கிற டர்ட்டி வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா? இல்லை வந்து கொச்சையான கருத்துக்கள், டர்ட்டியான கருத்துக்களை பேசுறது அழுக்கா தெரியுதா உங்களுக்கு?
எது டர்ட்டி கருத்து? எனக்கு கருத்து மேலாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் கா கருத்தில் கருத்துன்ற பேரில் காமெடி பண்ணுறீங்கன்னு எனக்கும் தெரியுது. எவனா ஒத்துக்கிறானா போடான்றான். உங்கள் சார் சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் இன்றும் இருக்கிறார்கள், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓகே, மனதளவில் நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நீ எல்லாம் ஒடுக்கப்பட்டவன், நீ எல்லாம் ஒடுக்கப்பட்டவன். சார் இன்னைக்கு அரசாங்கமே ஒன்று அவுத்து விட்டுடுச்சு சார். எல்லாம் ஒன்றுன்ட்டாங்க. இப்போ நான் ஒரு ஜாதி பேரை சொல்லி ஒருத்தனை கூப்பிட முடியாத அளவுக்கு அரசாங்கம் மாறிடுச்சு. இப்போ வந்துட்டு நீ எனக்கு அப்போ கூப்பிட்டா, அப்போ கூப்பிட்டான், இப்போ கூப்பிட்றானா? இப்போ கூப்பிட சொல்லுங்கள்.
இல்லை, இன்னைக்கும் அந்த ரெட்டை கூடை முறை இருக்குன்னா ரஞ்சித் பேசின விஷயங்கள்லாம் இப்போ திருப்பி வருது.
எது இப்போ டம்ளர், இப்போ உங்கள் உங்ககிட்ட காஃபி கொடுத்தா டம்ளர் கொடுக்குறீங்க, அப்போ நீங்கள் என்ன அப்படி பார்க்குறீங்களா? உங்கள் இங்கே நான் வரேன், காஃபி கொடுக்குறீங்க, பேப்பர் கப்பில் கொடுக்குறீங்க. பிரவீன்காந்துக்கு பேப்பர் கப்பில் கொடுங்கன்னு நீங்கள் ஏதாவது திட்டம் போட்டு கொடுக்குறீங்களா? ஒன்றும் கிடையாது சார். நீ ஏதாவது அதாவது தேடுறா போல சார். pa ranjith வந்து என்ன இப்போ அவர் டைரக்ட் பண்ணுறத விட அகழ்வாராய்ச்சிக்கு போகலாம். pa ranjith அகழ்வாராய்ச்சிக்கு போனார்னா பெரிய லெவலில் அவருக்கு பேர் வரும். எப்படியெல்லாம் ஏதாவது சொல்லலாமா? ஏங்க பேப்பர் கப்புன்றது அதுவும் வெள்ளைக்காரன் தான் பண்ணான். பேப்பர் கப்புன்ற அந்த இது வந்து யூஸ் அண்ட் த்ரோன்ற வார்த்தை எங்கே சார் வந்தது? முதல்ல நம்ம யூஸ் அண்ட் த்ரோவே கிடையாது சார். ஒரு வாட்டி யூஸ் பண்ணால் அது
இல்லை சார், வெள்ளைக்காரன் பேப்பர் கப்பு நீங்கள் சொல்கிற மாதிரி கண்டுபிடிச்சிருந்தா கூட அவன் கண்டுபிடிச்சதுக்கான காரணம் வேறவா இருக்கும்.
என்னவா இருக்கும்?
ஆனால் எப்படி அதை பயன்படுத்துகிறாங்கன்றது யாரு?
என்னவா இருக்கும் சார்? என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நல்லா
வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
பயன்படுத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும், காஸ்ட் கம்மி வேணுன்ற.
இப்போ நான் பயன்படுத்துறதுக்கு மட்டும் அப்போ வேற அர்த்தமா?
ஒரே டீ கடை வரது வந்து மக்கள் வராங்க, ஒருத்தருக்கு கண்ணாடி டம்ளரில் கொடுக்குறேன், ஒருத்தருக்கு பேப்பரில் கொடுக்குறேன்னா அப்போ அந்த இடத்துல ஒரு கேள்வி வருது.
ஆ ம்
அதை தானே அவர் கேட்குறாரு.
இப்போ நான் போயிட்டு எனக்கு பேப்பருக்கு எல்லாம் கேட்குறேன், தரேன்.
நீங்கள் கேட்டு கொடுக்குறது வேற சார்.
ஆ அவனா கொடுக்க மாட்டான் சார்.
நான் டம்ளர் வச்சுருக்கேன்
சார் இதெல்லாம் வந்து முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அறியாமையில் இருந்தது உண்மை சார். இன்னைக்கு இல்லை சார். இன்னைக்கு பேப்பர்
இருக்குன்னு சொல்கிறாரு சார், ஒரு இயக்குனர் சொல்கிறாரு, அவர் பார்க்காம அவர் சொல்ல
அவருக்கு அவருக்கு என்ன, அதான் நான் சொல்கிறேன், அகழ்வாராய்ச்சியில் போய் அவரை ஜாயின் பண்ணிக்கலாம். அவர் அவர் இதே பொழப்பாக இருக்கார். கேட்டால் நாங்கள் ஆராய்ச்சி பண்ணோம். என்னத்த ஆராய்ச்சி பண்ணீங்க? சினிமாவுக்கு ஆராய்ச்சி பண்ணீங்களா? எதை இப்போ சீர்கெடுக்க சினிமாவுக்கு ஆராய்ச்சி செய்தீர்களா? சமுதாயத்தை சீர்கெடுக்க ஆராய்ச்சி பண்ணுறீங்களா?
என்ன அப்படி பண்ணிட்டாங்க?
இப்போ நீங்கள் பேப்பர் கப்புன்றது புது பிரச்சனையே இது இல்லையா? இப்போ இனிமேல் நான் வந்து பேப்பர் கப்பில் சார் அது இல்லை சார்.
அவர் இருக்குன்னு சொல்கிறாரு சார், செய்திகள் அடிப்படையில் தான் அவர் சொல்லியிருப்பாரு.
அப்போ நான் இனிமேல் வந்து உங்கள் இதில் நீங்கள் பேப்பர் கப்பில் கொடுத்தா நான் வந்து நான் போய் நேராக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். ஏன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் என்னை இப்படி பண்ணுறாங்க, என்னை பேப்பர் கப்பில் கொடுத்து அவமானப்படுத்துகிறாங்கன்னு. சார் இன்றைக்கி நீங்கள் எனக்கு இது கம்ஃபர்ட்டு சார். இது இந்த கம்ஃபர்ட்டை நான் ஒத்துக்காமல் கூட சண்டை போட சொல்கிறீங்களா? அது மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இல்லை இல்லை எங்களை நீங்கள் அந்த ஆங்கிளில் பார்க்குறீங்கன்னா உங்களை நாங்கள் எந்த ஆங்கிளில் தான் பார்க்குறது சொல்லுங்கள். நான் இப்போ சமம் சார். நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கும்போது நல்லா கேட்டுங்க, நான் அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் இருக்கும்போது இஸ்லாமிய நண்பர் கூட இருப்பார், மிச்ச கம்யூனிட்டியெல்லாம் இருக்கும் சார். எதுவுமே எங்களுக்கு தெரியாது சார். அவர் என்னது கபிலன், வித்தியாசமான பேர். நான் சொல்கிறது ராஜ் கபூர்னு ஒரு டேரக்டர்கிட்ட நாங்கள் ஒர்க் பண்ணோம். எல்லா கம்யூனிட்டியும் இருக்கும். ஏன்னா அவரே இஸ்லாமியர், எல்லா கம்யூனிட்டி ஆட்களும் இருக்கும். ஒரே ரூமில் படுத்துக்குவோம், ஒன்றா சாப்பிடுவோம், எதுவுமே தெரியாது சார். அப்படி தான் சார் நாங்கள் இருந்தோம். இதை ஒரு வாட்டி ஒரு சேனலில் சொல்லி பாலசந்தரை பற்றி நான் ஒன்று சொன்னதை க வந்து லிங்க் பண்ணானுங்க.
நூற்றில் பத்து பர்சன்ட் நீங்கள் வந்து எப்பவுமே தொடக்கூடாது. அங்கே அது நடந்ததுன்னு கேட்கக்கூடாது. தொண்ணூறு பர்சன்ட் எப்படி இருக்குன்றது தான் நமக்கு கான்செப்ட். நான் சினிமாவில் பார்த்தது எந்த ஜாதி, என்னுடைய படம் ரெண்டு படத்துக்கு எடிட்டர் யார் தெரியுமா சார்? எம்என் ராஜா. பேர் பார்த்தா இந்து மாதிரி இருக்கா, இஸ்லாமிய நண்பர் எம்என் ராஜா. ஜோடி படத்துக்கும் அவர் தான் எடிட்ரு, ஸ்டார் படத்துக்கும் அவர் editor. I love him lot. அவ்வளோ நல்ல மனுஷன், என் குடும்ப நண்பர் மாதிரி. தெரியாது எனக்கு அவர் இஸ்லாமியர். இப்போ ஆனால் தெரிய வச்சிட்டீங்க என்ன. இப்போ என்ன பண்ணிட்டீங்க, யார் இவர், இவரை வச்சு
இப்போ படம் எடுத்தால் நீங்கள் அவரெல்லாம் வைக்க மாட்டீங்கல்ல?
யோசிப்பேன். அப்படி பண்ணிட்டீங்க நீங்கள். அது பண்ணது ரஞ்சித்து சார்.
அப்போ உங்கள் மனசுக்குள்ளே தானே சார் சிந்தனை தப்பாக இருக்குது.
அதை பா ரஞ்சித் பண்ணிட்டாரு.
அவர் என்ன சார் பண்ணார்?
பா ரஞ்சித் ஆரம்பிச்சது இதெல்லாம். பா ரஞ்சித் வந்ததுக்கப்புறம் தான் இந்த கம்யூனிட்டியை பார்த்து போய் அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் ஜாதி பார்த்து போய் மதம் பார்த்து போய் எல்லாம் இப்போ தான் வந்திருக்கு சார். முதல்ல எதுவும் கிடையாது.
அவர் எங்கே பண்ணார்? நீங்கள் அப்படி பொதுவாலாம் குற்றச்சாட்டு வைக்க முடியாது சார். அவர் எப்பயாவது பண்ணியிருக்காரா?
நடக்குது சார். சமுத்திரகனி சொல்கிறார் சார், சமுத்திரகனி ஒரு ஸ்டேட்மெண்ட்டே சொல்கிறாரு, இங்கே ஆட்களை பார்த்து தான் வேலைக்கு எடுக்கிறார்கள்னு சொல்கிறார் அவர்.
திறமையை பார்த்துருப்பாங்க சார்.
திறமையெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன தெரியுமா பெரிய பெரிய திறமை
இல்லை ஊருக்காரன் அப்படின்ற ஒரு பாசத்தில் யாராவது கூப்பிட்டுருப்பாங்க.
கிடையவே கிடையாது. அவர் ஸ்ட்ரெயிட்டாக சொல்கிறாரு, ஜாதி பார்த்து ஆட்களை தேர்ந்தெடுக்கிறார்கள் நடிக்கிறதுக்கு.
அது சினிமாவில் பொதுவாக இருக்க பிரச்சனையாக இருக்கலாம் சார்.
Star cast star cast சார்.
Ranjith அப்படி பண்ணுறாருன்னு எப்படி சொல்லுவீங்க?
அவர் ஓப்பனாக ரஞ்சித் சொல்கிறாரு, ஐ மீன் சமுத்திரகனி சொல்கிறாப்லையா, ஆ அவர் தான் ஆரம்பிச்சாருன்றங்க.
சமுத்திரகனி சொல்லுவார் சார். ரஞ்சித் மேலேயும் அந்த குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
ஏங்க முத முதல்ல ஜாதிங்கிற பேரில் ஒரு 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 நாங்கள்லாம் ஒரு மாதிரி அப்படின்னு ஒன்று உருவாக்குனது அவர் தான் சார். அதுக்கு முன்னாடிலாம் சார் என் என்கிட்ட சார் சிச்சி எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏன் உங்களுக்கு அவர் மேலே அவ்வளோ ஒரு வன்மம் சார்?
நான் தான் மெட்ராஸ் படத்தை மூணு வாட்டி பார்த்தவன்னு சொல்கிறேன். நல்ல டேரக்டர்.
thangalaan போய் பார்த்துருங்களா என்ன உங்களுக்கு?
நான் எதுக்கு பார்க்கணும்? தேட்டரில் ஆப்ரேட்டரே தங்கலைங்க, என்ன போய் தங்கலான்னு பார்க்க சொல்கிறீங்க? ஆப்ரேட்டரே தங்க மாட்டேங்கிறான், நான் எங்கே போய் தங்குறது? தங்க அங்கே போய் பார்க்குறது. அதனால் சார் படம் போருன்ட்டாங்க சார். அது நீங்கள் நான் ஒரு டேரெக்டாக சொல்லக்கூடாது
இல்லை சார், அந்த ரஞ்சித் படத்தை பார்த்துட்டு ஆஹா ஓஹோன்னு சொல்கிறீங்க, தேட்டரில் வந்து அந்த படம் ஓடலைன்னு சொல்கிறாங்க. இந்த ரஞ்சித் படம் நல்லா இருக்கு மக்கள் பார்க்குறாங்கன்னு சொல்கிறாங்க.
சார்.
நீங்கள் இப்படி ஒரு விஷயத்த சொல்கிறீங்களே.
சார் ரொம்ப தப்பாக இருக்குது சார் விமர்சனங்கள். அவர் ரஞ்சித் அவர்களுக்கு போய் சேர்ந்துருக்கோம். நம்ம தப்பு பண்ணிட்டாலும் அவரே ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பார், அவரே அவரே ஃபீல் பண்ணிட்டு இருப்பார் சார்.
அது மாதிரி நீங்களும் இந்த படத்தை பற்றி கே கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன், thangalaan பற்றி இப்படி பேசிட்டோமே.
சினிமா மண்டே அன்றைக்கி வைப்போம், திருப்பி ஒரு இன்டர்வியூ வைப்போம். ஒருவேளை படம் சார் படம் ஓடணுன்றது தான் சார். நான் வந்து ஏ அது யார் படமாக இருந்தாலும் எனக்கு சினிமாவில் தேட்டரில் ஆடியன்ஸ் வரணும் சார் எனக்கு. ஆனால் ஜாதி சார்ந்து வந்து இப்போ கவுண்டம்பாளையம்னு ஒன்று எடுத்தீங்க, கவுண்டம்பாளையம் ஆடியன்ஸ் பெரிய ரெஸ்பான்ஸ் கொடுக்கல, ரைட்? அந்த படம் வந்து செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்தும் அது ஒரு ஜாதி சாயம் பூ ஜாதி சாயம் பூசலன்னு வச்சுங்க சார், அந்த படம் நல்ல படம், சூப்பர் ஹிட் ஆயிருக்கும், அருமையான திரைக்கதை. செகண்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃப் போட்டுருங்க.
சரி, இந்த படம் ஹிட் ஆகி பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் நல்லா வந்துச்சுன்னா நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா?
என்ன அக்செப்ட் பண்ணிக்கணும் நான் இருக்காதுன்னு உங்ககிட்ட ஓப்பனாகவே சேலஞ்ச் பண்ணுறேன்.
மக்கள் ஆதரிச்சிட்டாங்கன்னு
அப்புறம் நீங்கள் என்ன இல்லை
என்ன சார், என்ன சேலஞ்ச் பண்ணுறீங்க சொல்லுங்கள் சார்.
ஆவரேஜ் படமாக இருக்கும். அதாவது இது வரைக்கும் இப்போ கரெக்டாக அவரை வந்து லாஸ்ட்டாக அவரை எங்கே கம்பேர் பண்ணுவாங்கன்னா சால்பட்டாவா சால்பட்டா சார்பட்டா அந்த படத்தில் வந்து சார் கோட்டை விட்டாருன்னு தான் சொல்லுவாங்க.
சார்பட்ட பரம்பரை.
சார்பட்டாவில் இருந்த சாரு இதில் கோட்டை விட்டாருன்னு தான் சொல்லுவாங்க.
சரி, இந்த படம் அப்படி நல்லா ஓடிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நீங்கள் பா ரஞ்சித்துக்கிட்ட கேளுங்க, பிரவீன்காந்த் இப்படி சொல்லிட்டாரு, உங்களது ஓடிடுச்சு, அவர் என்ன சார் பண்ணலாம், சினிமாவிலேருந்து ஒதுக்கி வைக்க சொல்லலாமான்னு கேளுங்க.
இப்போ நீங்கள் படங்கள் பண்ணுறது இல்லையா? நீங்கள் யாரதான் சேலஞ்ச் சொல்லுங்கள், இவ்வளோ தைரியமாக பேசுகிறீங்கல்ல.
சார் நான் உண்மையை சொல்லிகிட்டு இருக்கேன் சார். நான் வந்து ஜெயிலரை சொன்னேன், லியோவை சொன்னேன், நிறைய படங்களை சொல்லியிருக்கேன். இது இவ்வளோ தான் கலெக்ட் பண்ணோம், இது பண்ணோம், அதுதான் பண்ணோம். இது வந்து ஒரு சினிமாவோட அனுபவம் தான். எடுத்த உடனே இவ்வளோ வந்து நெகட்டிவாக வருது. நான் ஒரு டேரக்டர் இன்றைக்கி ஃபோன் பண்ணார், அதை நான் அந்த டேரக்டர் பேரை சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன். அவர் சொன்னார், பிரவீன் உன் ஆதங்கத்தை பூரா அந்த படம் காட்டிடுச்சு பிரவீன், அஞ்சு நிமிஷம் அந்த படத்தை தொடர்ந்து பார்த்துட்டாங்கன்னா ஒரு கோடி ரூபா பரிசு தரப்படும்னு போடலாம் பிரவீன்ற ஒரு டைரக்டர். நீங்கள் அந்த டேரக்டர் பேரை கேட்காதீங்க, பாவம் அவரை மாட்டி விட்ட மாதிரி இருக்கும்.
பிரவீன் காந்தியா சார் அவர் பேர்?
எனக்கு ஃபோன் வந்தது, நான் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணலை. ஓகே, நான் தான் படமே பார்க்கலையே. அதனால் சார் எனக்கு தனிப்பட்ட முறையில் ரஞ்சித்துன்றது எனக்கு அவருடைய மெட்ராஸ் பிடிக்கும். ஆவணி போட்டால் தாவணி பாட்டெல்லாம் நம்ம ரசித்தவன் தான். அதனை ஆவணி வந்தால் தாவணி பஸ்ஸில் வருமே, சூப்பராக இருக்கும் அந்த பாட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த பாட்டு.
ஆடி போனா அவனு சொல்கிறீங்க.
ஆடி போனால் ஆவணி, தாவணி ஆவணி, அதுதான் கான்செப்ட்டு.
ஆமாம்,
நல்லா இருந்தது அந்த படம், நல்லா இருந்தது. மெட்ராஸ் அல்டிமேட். அண்டு செகண்ட் ஃபிலிமில் ரஜினி சாரை கபாலியில் ரஜினி சாரை கொஞ்சம் கொஞ்சம் திருப்பி வர்றதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருந்தது அந்த படம். அதெல்லாம் ஒத்துக்கணும் நம்ம. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேக்காக இருக்கும், ஆனால் ரஜினி சாரோட கெட்டப் அது இதெல்லாம் அது ஒர்க் அவுட் ஆச்சு. அப்புறம் சர்பட்டா படம் வந்து ஓடிடியில் ரொம்ப பிரமாதமாக போச்சு. அது தேட்டர் வரலன்னு நினைக்கிறேன் இல்லையா? தேட்டர் வந்ததா தெரியல, தேட்டர் வந்ததா?
தேட்டர் வந்துச்சு.
அது நல்ல ரிவ்யூ வந்து அது எல்லோரும் கவனிச்சு.
தேட்டர் வரலையா?
தேட்டர் வரல, ஓடிடி தான், ஓடிடி தான்.
தேட்டர் வரல. ஓகே ஓகே ஆ
ஓடிடியில் நல்ல ரெஸ்பான்ஸ் அந்த படத்துக்கு.
ம்
அதெல்லாம் நம்ம ஒத்துக்கணும். அதனால் நம்ம வந்து அவர் டோட்டலாக பேசுகிற அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது. நான் ஒன்றும் மணிரத்னம் கிடையாது, நான் ஒன்றும் சங்கர் கிடையாது, நான் ஒரு ஆவரேஜ் டைரக்டர் தான். நம்ம இப்போ இங்கே வந்துட்டு சினிமாக்குள்ளே ஜாதி வேண்டாமன்ற ஒரே புள்ளி தான் எனக்கு இருக்க தவிர எனக்கு தனிப்பட்ட முறையில் யார் மேலே எனக்கு எதுவுமே வருத்தமே கிடையாது. எனக்கு இப்போது அந்தகன் பார்த்தேன், ஹிட் ஆகும்னு சொன்னேன், ஓடுன்னு சொன்னேன், உங்கள் இதில் தான் சொன்னேன்.
ஆமாம்,
நல்ல கலெக்ஷன். ஏன்னா ப்ளசண்ட்டாக இருக்குது படம், அழுக்கு இல்லை, நல்லா ரிச்சாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது, மேக்கிங் நல்லா இருக்குது, கதை நல்லா இருக்குது, பர்ஃபார்மன்ஸ்.
பாலாவும் அப்படி தான் எடுப்பார். பாலா படங்கள் கூட நீங்கள் சொல்கிற கான்டெக்ட்ல பார்த்தா அவருடைய படம் பண்ணிட்டு இருக்காரு சார்.
எங்கே இப்போ பாலா எங்கே ஆளா எங்கே இருக்கார்? ஆளா இருக்குது, அவருக்கு இருக்குது.
வணங்கான் வரப்போகுது.
அடுத்து பிள்ளையாரையும் பெரிய ஈவே ராமசாமியும் ஒன்றா காட்டினார்ல, இருக்குது அவருக்கும் இருக்குது. ஒரு ஒரு சிலையில் இப்படி கை வச்சிருந்தார் இல்லையா, ஒன்றுத்தில் ஈவே ராமசாமி.
இல்லை, அதான் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் சார். பெரியாருடைய ஃபாலோவராக இருப்பாங்க, கோயிலுக்கும் போவாங்க.
அது இல்லை இல்லை நீங்கள் வாங்க சார், அந்த படம் பாருங்கள், ரிலீஸ் அப்போ எவ்வளோ வேண்டாம், திருப்பி திருப்பி நீங்கள் எதாவது என்னை ரொம்ப கெட்டவனாக காட்டிடாதீங்க. நம்ம ரொம்ப என்னடா இவன் இவ்வளோ எனக்கே தெரியுது அசிங்கமாக இருக்குது, வேண்டாம். நம்ம கருத்தாக ஒருத்தர் வந்து விநாயகர் என்பவர் நாங்கள்லாம் நம்ம எல்லாம் வணங்குறோம் இல்லையா? சின்ன வயசில் உக்கி போட்டு பார்த்த அது அது சரியாக தப்பான்றதில் இங்கே யார் சரி, எல்லாம் க உங்களுதெல்லாம் கரெக்டாக, எல்லா மதமும் கரெக்டாக. இதில் கொஞ்சம் எக்ஸாசரேட்டாக இருக்கும். ஏன் இருக்குன்னா நாம் ரொம்ப வருஷமாக இருக்கோம். கதை எழுதுறதுல நம்ம பத்தாயிரம் வருஷம் எழுதியிருக்கோம். நீங்கள் ஆயிரம் வருஷமாக தான் க கதை எழுதுறீங்க. ஸோ உங்களது கொஞ்சம் கம்மியாக இருக்கும் கிரியேஷனு, எங்களது கொஞ்சம் கூட இருக்கும். நாங்கள் பிள்ளையாருக்கு தலையை வைப்போம், ஏன்னா பத்தாயிரம் வருஷம் நாங்கள் ரொம்ப பெரிய ஆர்ஜின் சார் நாங்கள். அதை நீ கிண்டல் பண்ணுற அளவுக்கு நீ என்ன பண்ணிட்டேன்னா ஒன்றும் பண்ணல நீ, சரிங்களா? அதனால் வணங்கான் வரும்போது அது இருக்குது. அது நிறைய பஞ்சாயத்துகளை ஃபேஸ் பண்ணி தான் அந்த படம் வரும். அதை தூக்க சொல்லுவாங்க. நானே முதல்ல போய் நிற்பேன். ஒரு கையில் வந்து பிள்ளையாரும் ஒரு கையில் ஈவே ராமசாமியும் வச்சுக்கிட்டு நீங்கள் அதான் வந்தது. அது அப்போவே நான் வந்து ஏதோ ஒரு சேனலில் சொன்னேன், நான் பாலா மாட்ட போகிறாரு அப்படின்ட்டு. அதனால் பாலா படங்களில் கூட சார், இப்போது நீங்கள் பிதாமகன் இதே vikram சார் நடித்த படம், அதுலேயும் vikram பிரமாதம் நடிச்சிருப்பார். ஆனால் ஒரு டர்ட்டி ஃபீல் இருக்காது. அவர் வந்து அந்த இதில் இருக்கிற ஆளாக இருக்கும். மிச்சப்படி பார்த்தீங்கன்னா ஒரு லைலா, ஒரு அங்கேயே ஒரு சிம்ரனுக்கு ஒரு சாங் போடுறது. ஏன் சிம்ரன் சாங் போடணும்? So for what? அப்போ என்னென்னா அது ஆடியன்ஸோட நீடு சார். அது அதெல்லாம் இருந்தால் தான் ஒரு சினிமாவில் எனக்கு ஒரு ஒரு மனநிறையோடு நான் வெளியே போவேன். இல்லைன்னா டாக்குமெண்ட்ரி மாதிரியே இருக்கடா அப்படின்ற ஃபீல் தான் வரும். நீங்கள் எடுங்க, டாக்குமெண்ட்ரியாக போயிடுங்க. சினிமாக்குன்னு ஒன்று இருக்குது சார். எம்ஜிஆரோட நீங்கள் ஒன்றும் பெரிய புட்சாலி கிடையாது சார். எம்ஜிஆரோட உலகம் சுற்று வாலிபன் பாருங்கள் சார். உங்கள் கொடுத்த காசுக்கு அப்படி இருக்கும் சார், கில்லி மாதிரி இருக்கும். இன்ன வரைக்கும் நானும் தேடுறேன் அந்த மாதிரி ஒரு படம் வருதான்னு. என்டர்டைனில் உலகம் சுற்று வாலிபன் மாதிரி வரவே இல்லை. ஆர்டிஸ்ட்டு, சாங்கு, அடேங்கப்பா, மேக்கிங், அண்டர் வாட்டர் ஷாட்லாம் எடுத்துருப்பார் சார் அப்போ எம்ஜிஆர். ஸோ அவ்வளோலாம் பண்ணிட்டாங்க. நம்ம அதை தான் சினிமாவில் கேட்குறோம். நீ உனக்கு பண்ணணும்னு சொல்லியா பண்ணு. இந்த பேண்டிட் குயின்னு ஒரு படம் சார், சேகர் கபூர் டைரக்ட் பண்ண படம். அது ஆட்ஸ் ஆஃப் ஃபிலிம். ஒரு பெண்ணை, அதுவும் தாழ்த்தப்பட்ட இனத்து பெண்ணை எல்லாரும் சேர்ந்து பண்ணானுங்கன்ட்டு அதை பண்ணார் இல்லையா, அது ஒரு கம்பீரம் இருக்கும் அந்த படத்தில். அது மாதிரி பண்ணுங்க, அது மாதிரி பண்ணுங்க. இது வந்து கிரியேஷன். கிரியேஷனில் ஏன் போட்டு இப்படியெல்லாம் வந்து பண்ணிவிட்டு இவ்வளோ மெனக்கெட்டுட்டு அந்த மனக்கெட்டதுக்கு பின்னாடி மேலே ஆதிக்க ஜாதிக்காரனுங்க தான் ஒன்று இப்படி வச்சுருக்கானுங்கன்னு திருப்பி வந்து என்னை குற்றவாளி ஆகும் போது சார், நான் என் மக்களுக்கு தான் படம் எடுக்கிறேன், நான் என் மக்களுக்கு தான் பேசுகிறேன்னு பேசுகிறீங்களே, அப்போ அதை நிறுத்துங்க, அதை நிறுத்துங்க. நான் ஒரு அந்த மக்களை மதிங்கன்னு சொல்லுங்க. நான் அந்த மக்களுக்கானவன். வண்ணாரப்பேட்டை எங்களது தான், சைதாப்பேட்டை எங்களது தான், வடசென்னை எங்களது தான். வடசென்னை உண்டுன்னு சொல்லவே முடியாது. வெற்றிமாறன் படம் அது. வடசென்னை எப்படி உண்டாகும்? வெற்றிமாறன் படம் அது. அதனால் டைட்டில் அவர் எடுத்துகிட்டு போயிட்டார். அதனால் திருப்பி திருப்பி நம்ம சொல்ல வர்றது ஒன்றே ஒன்று தான் சார். நீ பொதுத்தன்மை, நீ கலைஞன் இல்லையா? அம்பேத்கர் மாதிரி இறங்குனியா இறங்கிடு, சினிமாவை யூஸ் பண்ணாத. அந்த மக்களுக்கு தலைவன் வேணும். எப்படி ஒரு திரு தெல் தொல் திருமாவளவன் அந்த மக்களுக்காக இறங்கி வேலை செய்கிறாரோ இறங்கி வேலை செய், அதை மட்டும் செய். இப்போ தொல் திருமாவளவன் படம் எடுத்தால் என்ன ஆகும்? திரு தொல் திருமாவளவன் ரெண்டு மூணு படம் நடிச்சார். ஆனால் அதை அவர் பெருசாக இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கல. சீமானே வர முடியலையே சினிமாக்குள்ளே. ஏன்னா நீங்கள் பிராண்ட் ஆகுறீங்க. இப்போ சினிமாக்குள்ளே இருந்துக்கிட்டு நான் இந்த ஜாதி மக்களுடைய அடையாளம்னு சொல்லிட்டா மிச்ச ஜாதிக்காரன் எப்படி சார் வந்து படம் பார்ப்பான்? நெருடும் சார் அவனுக்கு. அதுதான் நேற்று நடந்தது, தங்கலானில் நடந்தது. நீங்கள் சோஷியல் மீடியா போய் பாருங்கள், அப்படி வைரல் பண்ணிட்டாங்க. ஒட்டு மொத்தமாக எந்திரிச்சிட்டாங்க. எப்படி எந்திரிச்சிட்டாங்கன்னா, பகத் பாசிலா அவர் வந்து ஒரு படத்தில் வில்லன் நடித்தார் இல்லையா, மாமன்னனில் வில்லனாக நடித்ததை ஒட்டுமொத்த ஜாதியாக அவனை ஹீரோ ஆக்கிட்டானுங்க.
மாமன்னன்.
ட்ரோல் பண்ணானுங்க, எல்லாரும் சேர்ந்து ட்ரோல் பண்ணாங்க.
பயன்டாப்புல மாரி செல்வராஜ். இப்போ மாரி செல்வராஜ் உஷாராக இருக்கும். அடுத்த படம் நீங்கள் பொதுத்தன்மையோடு எடுக்க போகிறீங்களா, இல்லை ஒரு குறிப்பிட்ட மக்களை மட்டும் கௌரவப்படுத்தி மிச்சவங்களாம் தப்புன்னு சொல்ல போகிறீங்களா? அப்படி சொன்னீங்கன்னா தங்கலானுக்கு ஏற்பட்ட நிலை தான் அடுத்து மாரி செல்வராஜுக்கும் வரும். இதை மாதிரி இந்த கீழ் ஜாதி மேல் ஜாதின்னு சொன்னீங்கன்னா இந்த இதே ரிசல்ட்டை மாரி செல்வராஜும் சந்திக்க வேண்டி வரும்.